அன்பர்கள் அனைவருக்கும் மாலை வாழ்த்துக்கள். இது Arakural, நான் உங்கள் நேமத் முகமது. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னாக்கா, கரூரில் vijay பிரச்சாரம் செய்தபோது நெரிசலில் சிக்கி 41 பேர் மரணித்தார்கள் அல்லவா, அந்த வழக்கு இப்பொழுது சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். அதற்கு பிறகு gaza வில் போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. gaza வில் போர் நிறுத்தம் செய்ததற்காக அமெரிக்க டொனால்ட் trump உக்கு இஸ்ரேல் நாடும் அதே போல் எகிப்தும் தங்கள் நாட்டின் உயரிய விருதை வழங்க போவதாக அறிவித்திருக்கிறார்கள். இதை பற்றி தான் பேச போகிறோம். ஓகே, முதல்ல கரூர் 41 பேர் மரணித்த விவகாரம். ஆப்பை தேடி போய் உட்காந்து சொல்லுவாங்கள்ல, அதை போன்ற செயலை தான் இப்போ தமிழக வெற்றி கழகம் செய்திருக்கிறது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து சிபிஐ விசாரணை கோரலை, ஆனால் தமிழ்நாடு பாஜக சிபிஐ விசாரணை வேண்டும் என்று தொடர்ந்து சவுண்டு கொடுத்தே இருந்தாங்க. அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த சம்பவத்தில் கொல்லப்பட்டவர்களுடைய உறவினர்கள், அதாவது பிரதீக் என்ற சிறுவன் அந்த நெரிசலில் இறந்திருக்கிறார். அவருடைய தந்தை பன்னீர்செல்வம், அவர் வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு தான் இருக்கார். இருந்தாலும் கூட இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை தேவை என்று அவர் வழக்கு தொடுத்திருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, அந்த பிரதீக்குடைய தாயார் ஷர்மிளா என்ன சொல்கிறாங்கனாக்கா, அவர் வந்து கிட்டத்தட்ட 8 வருடங்கள் ஆச்சு, என் குடும்பத்தில் எந்த தொடர்புலையும் இல்லை, அவர் வந்து இந்த பணம் வாங்குவதற்காக இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்த்துருக்காரு, அவர் வந்து அவர்கிட்டேருந்து கைவிடப்பட்ட மனைவி என்ற ஒரு சான்றிதழையும் நான் பெற்று வைத்திருக்கிறேன் என்று அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் செல்வராஜ் என்பவர் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் என்னிடம் கையெழுத்து வாங்கி இப்படிப்பட்ட ஒரு வழக்கை தாக்கல் செய்துவிட்டார் என்று அவங்களும் கோர்ட்டில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. இதற்கிடையில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குனாக்கா, இப்போதுள்ள முகாந்திரங்கள் அடிப்படையில் இந்த இடைக்கால தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எதிர்த்தரப்பினர் பிரமாண பத்திரத்தை தாக்கல் செய்த பிறகு அதை படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இடைக்கால உத்தரவு மாற்றத்துக்கு உட்பட்டது என்று அவங்க கிளீனாக சொல்லியிருக்காங்க. இதனால் வரைக்கும் தவெக, அதாவது vijay கட்சியினர் வந்து கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இதற்கு பிறகு சிபிஐகிட்ட போய் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட்ட பிறகு அவர்கள் கொள்கை எதிரி அப்படின்லாம் அவங்க பேசவே முடியாது. ஏன்னா சொல்லுவாங்கள்ல, மூட்டை பூச்சிக்கு பயந்துட்டு வீட்டை கொடுத்துறது மாதிரி எலிக்கு பயந்துக்கிட்டு புலிகிட்ட மாட்டாங்க. அதுதான் இந்த வழக்கை வைத்தே இப்போ பாமகவினுடைய அன்புமணி எப்படி பாஜகவுடைய கூட்டணி தான் வேணும்னு தொடர்ந்து வற்புறுத்த காரணம்னாக்கா, அவர் வந்து ஏற்கனவே அவர் சம்மந்தப்பட்ட வழக்கு ஒன்று சிபிஐயில் இருக்குது. அதை வச்சு மிரட்டி மிரட்டியே அவங்க வந்து என்டிஏ கூட்டணியில் அவர் தக்க வச்சுருக்காங்க. அதே போல தான் இதனால் வரைக்கும் கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுக என்று முழங்கிய vijay இனிமேல் பேச முடியாது. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக கேட்டுக்குள்ளே போய் தான் ஆகணும். அதிமுக பாஜக கூட்டணியில் இந்த விஜயும் போய் சேர்ந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இதுதான் நடக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே நான் என்னுடைய கடந்த வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கேன், அரசியல் எதிரியோடு தான் கூட்டணி சேர முடியாது, கொள்கை எதிரிட்ட வந்து கூட்டணி வச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கும். ஆனால் அவங்களாம் எல்லா கட்சிகளும் இணைந்து கூட்டணியாக தேர்தலில் போட்டிடுறாங்க. அதுபோல் கொள்கை எதிரியாக உள்ளவங்கள்ட்ட வந்து கூட்டணி வச்சு தப்பு கிடையாது என்று ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்காக கூட்டணியில் போயிடாமல் சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த விவகாரத்தில் கரூர் இந்த 41 பேர் கொல்லப்பட்ட விவகாரத்தில் விஜய் வந்து தமிழ்நாடு, அதாவது தமிழ்நாட்டில் அரசாங்கம் வந்து ஒரு நபர் கமிஷன், அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் கமிஷன் மட்டும் தான் வச்சுருக்காங்க. இவர்கள் மீது எந்த விதமான ஒரு கிரிமினல் நடவடிக்கையும் எடுக்கலை. இதற்கு தான் வந்து மதுரை கிளை உயர்நீதிமன்றமும் சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையான கண்டனங்களை தமிழ்நாடு அரசுக்கு தெரிவித்தாங்க. எதுக்கு வந்து நீங்கள் வந்து எந்த விதமான விஜய் மேலே எந்த விதமான ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கீங்க, 41 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, அவங்க மேலே எந்த விதமான நடவடிக்கை எடுக்காமல் இருக்கீங்க, ஏன் இப்படி வந்து இவ்வளோ ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியாக லீனியராக இருந்திருக்கீங்க அப்படின்ட்டு கேள்வி கேட்டாங்க. அதற்கு பிறகு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு அஸ்ரா கார்க் தலைமையிலான ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் SITயை ஃபார்ம் பண்ணாங்க. இந்த SIT கூடாதுன்னு தான் விஜய் தரப்பு வந்து உச்சநீதிமன்றத்தை வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதே போல் அந்த செல்வராஜ் மற்றும் பன்னீர்செல்வம் என்ற இருவர், இன்னொருத்தர், 3 பேர் வந்து இந்த வழக்கில் வந்து விசாரணை, சிபிஐ விசாரணை வேண்டும் என்பது அவர்களுடைய சார்பாக விஜய் தாவா கட்சியினர் அந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. ஓகேயா? இதற்கு பிறகு அவங்க வந்து எந்த விதமான எதிர்கருத்தையும் அதிமுக மற்றும் பாஜகவுக்கு எதிராக சொல்லவே முடியாது. ஏற்கனவே அவங்க அதிமுக தாக்கியே பேச மாட்டாங்க, பாஜகவை லைட்டாக, திமுகவை தான் கடுமையாக தாக்குதல் செலுத்துவாங்க, பாஜக லைட்டாக டச் பண்ணிட்டு போவாங்க. இப்போ இனிமேல் எந்த விதமான எதிர்கருத்தையும் சொல்ல முடியாது. இந்த சம்பவத்தில் மக்களை பல மணி நேரங்கள் காக்க வைத்திருந்ததால் தான் அவர்கள் வந்து தண்ணி உணவில்லாமல் மயங்கி நெரிசல் சிக்கி மரணித்திருக்கிறார் என்பதுதான் கண்கூடான உண்மை. அங்கே பார்த்தவங்க பல பேர் சொன்ன மக்கள், அங்குள்ள மக்கள் சொல்ல கருத்து இதுதான். ஏன்னா அவர் விஜய் வந்து போலீஸ் குவார்ட்டர்ஸ்லேருந்து சட்டரை க்ளோஸ் பண்ணிவிட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு விழுந்ததுனால தான் மக்கள் வந்து பின்னாடியே விரட்டிக்கிட்டு வந்து அவரை பார்க்கணுங்கிறல ஆவலில் நெரிசலில் சிக்கி இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு லேடி, கோமதி ஒரு லேடி ஏற்கனவே பேட்டி கொடுத்துருந்தாங்க பிபிசிக்கு. இதே போல் பலதரப்பட்ட மக்களும் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே மக்கள் வந்து கட்டுக்கடங்காமல் விஜயை பார்க்கணுங்கிற ஆவலில் 7-8 மணி நேரம் வெயிட் பண்ணி இருந்ததுனால தான் இப்படிப்பட்ட ஒரு நெரிசல் ஏற்பட்டு மரணிச்சிருக்காங்கன்னு பல பல அங்கே உள்ள பொதுமக்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் கூட இதில் ஒரு பெரிய மிகப்பெரிய சதி நடந்திருக்கு. ஏன்னா இதை வந்து சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்ட்டு இவங்க ஒரு கான்ஸ்பிரசி தியரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் புஸ்ஸி ஆனந்த் சார்பாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. எனக்கு ஜாமீன், முன்ஜாமீன் கேட்டு வழக்கு தாக்கல் செய்த போது இது ஒரு விபத்து, இது திட்டமிடப்பட்ட செயல் அல்ல அப்படின்ட்டு இது புஸ்ஸி ஆனந்த் தரப்பில் தான் அவருக்கு முன்ஜாமீன் கேட்டு இப்படி அங்கே வாதம் வைக்கப்பட்டது. ஆனால் இப்பயும் பார்த்தீங்கன்னாக்கா அதே கதை, கான்ஸ்பிரசி தியரி உச்சநீதிமன்றம் வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அதன் அடிப்படையில் அவர்கள் கேட்ட சிபிஐ விசாரணை இப்பொழுது அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றி உத்தரவிடப்பட்டிருக்குது. என்ன பண்ணுவாங்க அடுத்த நடவடிக்கை கொஞ்சம் பொறுத்து வந்து பார்ப்போம். அதே போல் காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட 67,800 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதில் 18,000 பேர் குழந்தைகள். இவ்வளோ பெரிய மாபெரும் கொடூரங்கள் நடந்த பிறகு இப்பொழுது வந்து போர் நிறுத்தம் செய்திருக்காங்க. எனக்கு இன்னும் நம்பவே முடியலை. ஏன்னா ஏற்கனவே 60 நாள் போர் நிறுத்தம்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டு ஒரு 20 பேரை பிணைய கைதிகளை விடுவித்த பிறகு இதே இஸ்ரேல் திரும்ப வந்து தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுபோல் மீண்டும் நடந்து விடுமோ என்று ஒரு சந்தேகத்தில் இருந்தேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எகிப்தில் ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் பிரிவினருக்கும் இடையே கையெழுத்தாகியுள்ளது. ஏன்னா இதன் அடிப்படையில் வந்து அவங்க வந்து பின்வாங்குவாங்க. அந்த இஸ்ரேல் படை என்பது பின்னோக்கி செல்லும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளூர் போராளி குழு டக்முஸ் அப்படின்ற ஒரு குழுவுக்கும் ஹமாஸுக்கு இடையே ஒரு மோதல் ஏற்பட்டிருக்கு. இதில் 27 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த என்ன சொல்றதுன்னு தெரியல. இப்படிப்பட்ட ஒரு போர் நிறுத்தம் வருவதற்கு காரணம் என்னாக்கா, இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் வான்வழி தாக்குதல் அவங்க எக்ஸ்பர்ட்டு. ஏன்னா வான்வழி தாக்குதலை குண்டை போட்டு போட்டு எல்லா பில்டிங் இடித்து முடிச்சிட்டாங்க. தரைவழி தாக்குதலில் அவங்களால சமாளிக்க முடியல. ஏன்னா ஹமாஸ் என்பது ஒரு கொரில்லா, மறைந்தது தாக்கக்கூடிய கொரில்லா போர் முறை கொண்டவர்கள். அவங்க நடத்துகிற தாக்குதல்களை இவங்களால் சமாளிக்க முடியலை. அந்த இஸ்ரேலிய படை வீரர்கள்லாம் நாங்கள் எங்களால் களத்துக்கு போய் போராட முடியாது, போரிட முடியாதுன்னு ரொம்ப பேர் விரண்டு ஓடுறாங்க. பல இழப்புகளை சந்திச்சிட்டாங்க. இந்த அடிப்படை இதற்கு பிறகும் நம்ம வந்து டைரெக்டாக போய் காசாவில் நேரடியாக மோதல் நடத்துனோம்னாக்கா நமக்கு இழப்பு ஜாஸ்தி ஆகுதுன்ற அடிப்படையில் இஸ்ரேல் பின்வாங்கியிருக்காங்க. அதே போல் ஈரான் நடத்திய தாக்குதல் ஒரு கடுமையான கொடூரமான தாக்குதல், பேலிஸ்டிக் ஏவுகணை வச்சு அடித்ததில் இஸ்ரேலுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய சரிவை சந்தித்து விட்டது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஹவுதிகள், ஏமன் நாட்டுடைய ஹவுதிகள் இப்போ இந்த போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கு முன்பாக வரை தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. எங்கே எப்போ வந்து ஏவுகணை விழுன்னு தெரியாமல் அவ்வளோ தொடர்ந்து தாக்குதல் நடத்திக்கிட்டே இருந்தாங்க. ஹிஸ்புல்லாவும் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து தாக்குதல் நடத்தியிருந்தாங்க. அது ஒரு கட்டத்தில் அவங்க ஆஃப் ஆகிட்டாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கத்தாரின் மீது இந்த இஸ்ரேல் நடத்திய ஒரு தாக்குதல் என்பது ஒரு பெரிய ஒரு மிக முக்கியமான ஒரு இந்த போர் நிறுத்தத்திற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. ஏன்னா கத்தார் மீது அவர் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு Organisation of Islamic Countries OIC அந்த கண்ட்ரிகள், இந்த 54 இஸ்லாமிய நாடுகள் மற்ற எல்லா நாடுகளும் சேர்ந்து தங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இஸ்லாமிக் நேட்டோ என்பதை உருவாக்க வேண்டும் என்பதெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தின பிறகு இதே போனாக்கா trump ஐ பொறுத்த வரைக்கும் வளைகுடா நாடுகள் கப்பம் கட்டிட்டு இருக்காங்க. நான் trump அமெரிக்கா வந்து என்ன சொல்லும், உங்களுக்கு வந்து நான் பாதுகாப்பு கொடுக்குறேன், எனக்கு நீங்கள் எவ்வளோ பணம் கொடுத்தா போதும் அப்படின்ட்டு எல்லா வளைகுடா சவுதி, பஹ்ரைன், கத்தார், குவைத்துன்னு எல்லா நாடுகள்லையும் அமெரிக்காவுடைய தளங்கள் இருந்துகிட்டு இருக்குது. அங்கே கப்பம் வாங்கி தான் அந்த காசு தான் வந்து இஸ்ரேலுக்கு அதை ஃபினான்ஷியலாக சப்போர்ட் கொடுத்து அதோட அமெரிக்கா ஏவுகணை இதை ஆயுதங்கள் எல்லாம் கொடுத்து தான் இப்படிப்பட்ட ஒரு காசாவின் இன அழிவை தொடர்ந்து இஸ்ரேல் நடத்துவதற்கு அமெரிக்கா உதவி புரிந்தது. இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா நெத்தன்யாகு மற்றும் trump ரெண்டு பேருடைய கரங்களும் இரத்தக்கரை படிந்தது தான். நெத்தன்யாகு எந்த அளவுக்கு குற்றவாளியோ அதே போல் ட்ரம்ப்பும் கூட குற்றவாளி தான். இந்த நிலையில் இப்போ வந்து இஸ்ரேலும் எகிப்தும் ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்காங்க. அதாவது காசா போரை நிறுத்தியதற்காக இஸ்ரேல் நாடு தன்னுடைய நாட்டின் உயர்ந்த விருதான presidential of medal of honour அவனுடைய விருது அறிவிச்சிருக்காங்க. அதே போல் எகிப்து நாடு தங்களுடைய நாட்டின் உயர்ந்த விருதான ஆர்டர் ஆஃப் நைல் இந்த இரண்டு விருதுகளும் அவர் கிடைக்க போகுது. அவர் வந்து ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தார், அமைதிக்கான நோபல் பிரைஸ் எனக்கு கிடைக்கும், நான் 8 போர்கள் நிப்பாட்டிட்டேன், அதனால் எனக்கு தான் நோபல் பிரைஸ் கிடைக்கும்னு ரொம்ப அனத்திட்டு இருந்தார். ஆனால் அவருக்கு நோபல் பரிசு கிடைக்கவில்லை. அறிவிக்கவில்லை. வேறு மரியா என்ற ஒரு வெனிசுலா நாட்டில் ஒரு ஜனநாயகத்திற்கு ஆதரவாக போராடி கொண்டிருக்கும் ஒரு பெண்மணிக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் எகிப்தும் இஸ்ரேலும் அந்த அவருடைய நாட்டின் உயர்ந்த விருதை அறிவித்திருக்கிறார்கள். எகிப்தும் இஸ்ரேலுமே அமெரிக்காவின் அடிமை நாடுகள் தான். ஏன்னா இஸ்ரேல் என்பது அமெரிக்காவின் ஒரு அடியாள். வளைகுடா நாடுகளில் ஒரு கண்ட்ரோல் செய்வதற்காகவே அங்கே பிரச்சனை பண்ணி இஸ்லாமிய நாடுகள் தொந்தரவு கொடுப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு அடியாள் நாடு தான் இஸ்ரேல். அதே போல் எகிப்து வந்து அமெரிக்கா சொல்கிறது அப்படி கேட்கக்கூடிய நாடு தான். இந்த இரண்டு நாடுகளும் அறிவித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 67,800 பேர் கொல்லப்பட்ட பிறகு இப்படிப்பட்ட ஒரு அமைதி ஒப்பந்தம் வந்திருக்கிறது. இன்று கிட்டத்தட்ட 20 தங்களிடம் இருந்த 20 உயிரோடு இருந்த 20 பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவித்திருக்கிறார்கள். அவர்களை அந்த பணைய கைதிகள் 20 பேர் ரெட் கிராஸ் செஞ்சிலுவை சங்கத்தினர் அழைத்து சென்று இஸ்ரேலில் கையளித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துகிட்ருக்கு. இதற்கு பிறகும் இந்த போர் தொடராமல், இப்போ இந்த போர் நிறுத்தம் தொடருமா இல்லை இஸ்ரேல் வந்து மீண்டும் தன்னுடைய அதிகார தோரணையை காட்டுவானா என்பதை கொஞ்சம் பொறுத்து தான் பார்க்கணும். இதற்கிடையில் சவுதிக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டது. அதுவும் கூட இந்த போர் நிறுத்தத்துக்குலாம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பாகிஸ்தான் ஒரு அணு ஆயுத நாடு. எப்படி நம்மள்கிட்ட இந்தியாவில் அணு ஆயுதம் வச்சுருக்கோமோ அதே போல் பாகிஸ்தானும் டிக்ளேர் பண்ணி அணு ஆயுதம் வச்சுருக்கான். அந்த நிலையில் சவுதிக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்ட பிறகு, அதாவது சவுதி மீது யாராவது தாக்குதல் நடத்தினால் அது வந்து பாகிஸ்தானை தாக்குவதைப் போல, அந்த சமயத்தில் பாகிஸ்தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவான் என்ற அடிப்படையில் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்ட பிறகு, இதற்கு பிறகும் அமெரிக்காவுக்கு வந்து பாகிஸ்தானும் வேணும், சவுதியும் வேணும், கத்தார் எல்லா நாடுகளும் வேணும். அந்த அடிப்படையில் இதற்கு பிறகு வளர்த்தக்கூடாது, இதற்கு பிறகு நம்ம போகிற கண்டினியூ பண்ணோம்னாக்கா நம்முடைய கரங்கள் வந்து ரொம்ப வீக் ஆகிடுவோம் அப்படின்ட்டு அமெரிக்கா கொடுத்த ஆலோசனையின் அடிப்படையில் இப்போ இஸ்ரேல் வந்து இப்படிப்பட்ட ஒரு போர் நிறுத்தத்திற்கு வந்திருக்கிறான். இது எந்த அளவுக்கு தொடருமா என்பதை நாம் பொறுத்து தான் பார்க்கணும். ஓகேயா, நல்லது நடக்கும் என்று நம்புவோம். அந்த இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, உலகம் முழுவதும் உள்ள மதங்களை தாண்டி மனிதாபிமானமிக்க மக்கள் எல்லா நாடுகளும் போராடினார்கள். பிரிட்டன், பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி என்று ஐரோப்பிய நாடுகள் அனைத்து நாடுகளும், ஆஸ்திரேலியா என்று எல்லா நாடுகளிலும் மக்கள் தன்னெழுச்சியாக வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க வேண்டும், பாலஸ்தீன மக்கள் வந்து கொல்லப்பட்டுள்ள அவர்களுக்கு ஆதரவாக போராடியதால் தான் இப்படிப்பட்ட ஒரு முடிவு ஏற்பட்டது என்று சொல்ல வேண்டும். இந்த நாடுகளுக்கிடையே ஏற்பட்ட ஒரு மாற்றங்கள் என்பதுதான் ஒரு முக்கிய, அதை விட முக்கியமானது என்னென்னா, மனிதாபிமானம் மக்கள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக போராடியதான் இப்படிப்பட்ட ஒரு தீர்வு, ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கு என்பதையும் சொல்லியாக வேண்டும். கடைசியாக பார்த்தீங்கன்னா சென்னையில் கூட, இந்தியாவிலேயே சென்னையில் மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு போராட்டங்கள், இரண்டு போராட்டங்கள், அம்பேத்கர் பெரியாரிய மற்றும் அம்பேத்கர் இயக்கங்கள் ஒரு போராட்டம் நடந்தாங்க. அதற்கு பிறகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு ஒரு போராட்டம் நடந்துச்சு பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக. இதெல்லாம் நடந்ததுனால தான் இப்படிப்பட்ட ஒரு மாற்றம். அதே போல் ஐநா மன்றத்தில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு பேசும்பொழுது அந்த மன்றத்தில் அவையில் இருந்த கிட்டத்தட்ட 90% நாட்டு பிரதிநிதிகள் அப்படியே அவரை பாய்காட் பண்ணாங்க. நீ எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாது, உன்னையெல்லாம் புறக்கணிக்கிறோம் என்ற ரீதியில் அவர்கள் வந்து கிளம்பி போய் அவரை அவமதிச்சாங்க. அதுவும் கூட ஒரு முக்கியமான காரணம். கிட்டத்தட்ட பாலஸ்தீன நாட்டை மொத்தமுள்ள 193 நாடுகளில் 155க்கும் மேற்பட்ட நாடுகள் அங்கீகரித்திருக்கிறார்கள். 80% அதிகமான நாடுகள் அங்கீகரித்திருக்கிறார்கள். எனவே கூடிய விரைவில் ஒரு சுதந்திர பாலஸ்தீனம் உருவாகும் என்று நம்பப்படுகிறது. நல்லதே நடக்கும் என்று எதிர்பார்ப்போம். ஏனென்றால் பாலஸ்தீனம் என்பது எங்களுக்கு உரியது, பாலஸ்தீனம் என்ற நாடே கிடையாது, அது எங்களோடு சொந்தமானது என்று கூவிக்கொண்டிருந்த, கொக்கரித்து கொண்டிருந்த இஸ்ரேல் இப்பொழுது பின்வாங்கி இருக்கிறான் இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில். அதே போல் அவனோட இலக்கு என்ன? ஹமாஸை ஒழிப்பதே எங்களுடைய முக்கியமான இலக்கு என்று அந்த போரை ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனால் ஹமாஸை வந்து அவருடைய மொத்த போராளி குழுவில் வந்து ஒரு 10% கூட அவனால் கொல்ல முடியல. அதற்கு பதிலாக அப்பாவி பொதுமக்களை 67,800 பேரை கொன்று இருக்கான். ஏன்னா நான் வந்து ஹமாஸை ஒழிக்கிறோம், எல்லாம் வந்து மக்களை வந்து கேடயமாக பயன்படுத்தி ஹமாஸ் ஒழிச்சிட்டு இருக்காங்களே, அவங்கள கொல்றேன்ட்டு என்ற பேரில் அப்பாவி மக்களை, பொதுமக்களை ஒரு இன அழிப்பு செய்ததான் இந்த இஸ்ரேல் செஞ்சுருக்கான். இருந்தும் கூட ஹமாஸுடைய மொத்த அந்த எண்ணிக்கையில் ஒரு 10% கூட அவனால் குறைக்க முடியலை. இந்த நிலையில் இந்த வெற்றி என்பது ஹமாஸுக்கு தான் வெற்றி என்று கூறப்படுகிறது. இது யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்பதெல்லாம் பேச வேண்டியதில்லை. இருந்தாலும் கூட போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு பிறகாவது பாலஸ்தீன மக்கள் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ்வார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகேயா, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Arakural YouTube channel subscribe பண்ண மறக்காதீங்க. பாய்.